யாருங்க வேணும்? யார் வேணும் உங்களுக்கு?
அம்மா, நான் தான்மா சிவா.
யார் சார் வேணும் உங்களுக்கு?
என்னம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
யாருடா வேணும் உனக்கு? யாருடா வேணும் உனக்கு? யாருடா வேணும் உனக்கு?
அம்மா ப்ளீஸ்மா. அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா, நான் இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ண மாட்டேன்.
இத்தனை நாள் எங்கடா போயிருந்த? இத்தனை நாள் எங்க போன நீ?
ஒரு முக்கியமான வேலைம்மா, அதை முடிக்கிறதுக்காக காத்துட்டு இருந்தேன்.
பெத்த அம்மாவை மறக்கிற அளவுக்கு அப்படி என்னடா முக்கியமான வேலை?
இல்லம்மா, கவிதா கல்யாணத்துக்கு பணம் தேடி போயிருந்தேன். பணம் கிடைச்சிருச்சு, கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
அதுக்கு இப்ப அவசியமே இல்லப்பா. கவிதாவுக்கு நம்ம ஏற்கனவே கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருந்தோம் பாரு, அதே மாப்பிள்ளையோடய அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ம்,
இப்ப அவ ரொம்ப சந்தோஷமா இருக்கா.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாப்பா, எல்லாத்துக்கும் காரணம் அந்த தம்பிதான்,
யாருமா?
Assistant commissioner Parasuram. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம குடும்பத்துக்கு அவர்தான்ப்பா தெய்வம். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நாம அவருக்கு பட்ட நன்றி கடனை நம்மளால தீர்க்கவே முடியாது. நீ போய் அவரை பார்த்து நன்றி சொல்லிட்டு வாப்பா.
சிவா, எங்க போயிருந்த?
காலேஜுக்கு போயிட்டு வரேன்.
இவ்வளவு நேரம் ஆச்சு? ஹே, கடையில் இந்த புக் பார்க்கும்போது உன் ஞாபகம் தான் வந்தது. அக்னி சிறகுகள், the wings of fire. உன்ன மாதிரி ஒரு சாதாரண இளைஞனா இருந்து இன்னைக்கு நம்ம நாட்டுக்கு பிரசிடென்டா இருக்கிற அப்துல் கலாமுடைய ஆட்டோபயோகிராஃபி படி, ரொம்ப நல்லா இருக்கும். சொல்ல முடியாதுப்பா, நாளைக்கு நீ இன்னொரு அப்துல் கலாம் ஆனாலும் ஆகலாம் இல்ல?
இவன் இவன் எப்படி இங்க வந்தா?
இவனை நீ பார்த்தது இல்லல்ல? இவன் என்னோட கூட பிறக்காத தம்பி சிவா.
இல்ல, கொலைக்காரன்.
ஹேய், யாரை பத்தி பேசிட்டு இருக்க?
சார், அன்னைக்கு நான் ஒரு கூட்டத்தை பார்த்தேன்னு சொன்னேன்ல, அதுல இவனும் இருந்தான்.
நீ யாரையோ பார்த்துட்டு பைத்தியக்காரத்தனமா உளறாத.
ஐயோ, உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுனே தெரியல. சத்தியமா சொல்றேன், இவன் ஒரு துரோகி. இவன் முகம் எனக்கு மறக்கவே இல்ல. கண்டிப்பா இவன் ஏதோ பிளானோட தான் இங்க வந்திருப்பான்.
இது பாரு, இவனை பத்தி உனக்கு தெரியாது. கூலி வேலை செஞ்சாவது வாழ்க்கையில பொழைக்கணும்னு நினைக்கிறவன். எந்த காரணத்துக்கு ஒண்ணும் இவன் அந்த மாதிரி வேலையில செஞ்சிருக்க மாட்டான். எனக்கு என் மேல இருக்கிற நம்பிக்கை விட இவன் மேல தான் நம்பிக்கை ஜாஸ்தி.
சார், சொன்னா நம்புங்க சார். நீங்க எந்த கூட்டத்தை கஷ்டப்பட்டு தேடுறீங்களோ அந்த கூட்டத்தை சேர்ந்தவன் தான் இவன்.
இது பாரு, இனி ஒரு வார்த்தை இவனை பத்தி தப்பா பேசினாலும் நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
எஸ்!
நான் ஒரு தீவிரவாதி தான். ஆமா, நான் ஒரு தேச துரோகி தான். ஏய், இன்னும் எத்தனை வார்த்தைகள் சொல்லி என் மேல பழி போட்டாலும் நான் ஒரே ஜாதி, ஒரே வேஷம், ஒரே புத்தி, ஒரே லட்சியம். ஆனா உன்ன மாதிரி இல்ல. என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சு எங்க அம்மாவை ஏமாத்தலாம், என்ன ஏமாத்த முடியாது. அப்பாவியான என் அண்ணனை கொன்ன கொலைகார பாவிங்கதான் நீங்களும் உங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும். உங்களை அழிக்கணும், உங்க சட்டத்தை அழிக்கணும், உங்க நாட்டை அழிக்கணும். அதான் என்னோட ஆசை, வெறி, லட்சியம். இங்க பார், இங்க பார், செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு வேடிக்கை பாக்குறியா? ஏன் எனக்கும் என் குடும்பத்துக்கு நல்லது செய்யற மாதிரி ரெட்ட வேஷம் போட்டுட்டு இருக்க? சொல்லு, சொல்லு, சொல்லு.
சொல்றேன், சொல்லத்தான் போறேன். வா.
என் பேரு நகுலன். வேலை வாங்கி தரேன் பாகிஸ்தானுக்கு கூட்டிட்டு போய் நம்ம தாய் நாட்டுக்கு துரோகம் பண்ண சொன்னாங்க. மனசு கேட்கல, அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். தமிழ்நாட்டுல என்ன மாதிரி எத்தனையோ அப்பாவி இளைஞர்களை திசை திருப்பி தீவிரவாதிகளாகவும் மனித வெடிகுண்டுகளாகவும் மாத்தி வச்சிருக்கான் அந்த பாவி. அவன் பேரு ஆகாஷ். ஆகாஷ், தயவு செஞ்சு அந்த இளைஞர் சமுதாயத்தை காப்பாத்துங்க, தமிழ்நாட்டை காப்பாத்துங்க, நம்ம இந்தியாவை காப்பாத்துங்க.
படிக்கிறதுல தீவிரவாதி யாரு? உன் குடும்பத்தை நல்லா வச்சுக்கணுங்கிறதுல தீவிரவாதி யாரு? இந்த நாடு என்னுடையது, அது காப்பாத்தணுங்கிறதுல தீவிரவாதி யாரு? அழிக்கிறதுல தீவிரவாதியா இருக்காதே, அழிஞ்சு போயிடுவே. படிச்சவன் தான் இந்த மாதிரி முட்டாள்தனமான விஷயங்கள்லாம் செய்யறான். படிக்காதவன் பாரு, செருப்பு தேய்க்கிறான், ரிக்ஷா எடுக்கிறான், வெயில்ல தாரோட தாரா உருகி நிக்கிறான். உழைச்சு சம்பாதிக்கணும், அடுத்தவனை அழிச்சு சம்பாதிக்க கூடாது. உன்னை பார்த்த நிக்க நீ யாருங்கிறது எனக்கு நல்லா தெரியும். உன்னை அடிச்சு ஜெயில போட்டிருக்க முடியும், இல்ல சுட்டு கொன்னுட்டு என்கவுண்டர் சொல்லிருக்க முடியும். ஆனா என் விருப்பம் அது இல்ல. ஒரு நல்ல குடும்பத்துக்கு சேர்ந்தவ எந்த காரணத்துக்கு கொண்டு அப்பாவித்தனமா தீவிரவாதியை மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உன்னை இதுவரைக்கும் விட்டு வச்சேன். உன்னை வச்சு அந்த ஆகாஷ் யாரு, அவனை பத்தி நல்லா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணேன்.
என்ன மன்னிச்சிருங்க பிளீஸ்.
என் அண்ணனுக்கு தான் ஆகாஷ் பழக்கம். அவர் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அந்த வேலை பிடிக்காம வந்துட்டார். அப்போ திடீர்னு ஒரு நாள் போலீஸ் வந்து எங்கள் அண்ணனை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவர் வேலை செஞ்ச கம்பெனியில் திருட்டு போனது சம்மந்தமாக என்கொயரின்னு சொன்னாங்க. அப்புறமா விட்டுட்டாங்க. அப்பப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வேண்டியிருக்கும்னு மிரட்டினாங்க. அப்போ தான் ஆகாஷ் பழக்கமாக இருப்பான்னு நினைக்கிறேன். இங்கே இருந்தால் மறுபடியும் போலீஸ் தொந்தரவு அதிகமாக இருக்கும்னு ஆகாஷ் உதவியால் ஃபாரின்ல வேலைக்கு ட்ரை பண்ணார். அதுதான் அவரை கடைசியாக பார்த்தது. ஆறு மாதத்துக்கு அப்புறம் என் அண்ணன் இறந்த செய்தியை பேப்பரில் பார்த்தேன். சம்மந்தப்பட்டவங்க அந்த பாடியை ரெக்வயர் பண்ணோன்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து பேப்பரில் விளம்பரம் கொடுத்துருந்தாங்க. நியாயம் கேட்கணுங்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் போகணும்னு நினைக்கும் போது தான் ஆகாஷ்ங்கிறவன் நான் சந்திச்சேன். சார், என் அண்ணன் சார், என் அண்ணன்
ரொம்ப நல்லவன். விசாரணைன்னு கூட்டிட்டு போய் போலீஸ் அவனை கொன்னுட்டாங்க. Lockup death.
என் அண்ணன் சாவுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான் காரணம் நான் தப்பா நினைச்சேன்.
எங்க போற? நியாயம் கேட்கறதுக்கா? போலீஸ் ஸ்டேஷனுக்கா? இங்க நம்மள மாதிரி ஏழைங்களுக்கு மதிப்பு இல்ல. செல்வாக்கு, பணம், பதவிக்கு தான் மதிப்பு. ஓ அண்ணன் மட்டும் இல்ல, இன்னும் எத்தனையோ பேர் சட்டத்தாலையும் போலீஸாலையும் உயிரை விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ உன்னால போலீஸ் கிட்ட இருந்த உன் அண்ணனுடைய பாடி கூட வாங்க முடியாது. மறுபடியும் அவங்களால தொல்லை வரும். உன் தங்கையோட கல்யாணம் தடைப்படும். ஒரு போலீஸ் அழிக்கிறதால மட்டும் இந்த பிரச்சனை தீர்ந்துடாத. போலீஸ் ஜாதியை அடியோடு ஒழிக்கணும். நாம கண்ணீர் சிந்தறதை விட அவங்கள ரத்தம் சிந்த வைக்கணும். ஒட்டுமொத்த அரசாங்க நிர்வாகத்தை நாம் அடையணும். அதுக்கு ஒரே வழி ஆயுதம் ஏந்தணும். நமக்காக நாம வாழறதை விட சமுதாயத்துக்காக உயிர் கொடுக்கறத தப்பே இல்லை. பணமா விழுறது ரொம்ப அசிங்கம். விதையா விழணும். நீ விதை. உன் அண்ணனோட முடிவு உனக்கு ஆரம்பமா இருக்கட்டும்.
இப்ப நான் என்ன பண்ணணும்? ஆகாஷோட ஒவ்வொரு வார்த்தைகளும் எனக்குள்ள வெறி ஏத்துச்சு.
எங்க கஸ்டடியில் இருக்கிற காதருக்கும் ஆகாஷ்க்கும் என்ன சம்பந்தம்?
ஆகாஷோட ரைட் ஹேண்டே அவன்தான் சார். முக்கியமான முடிவுகளை ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எடுப்பாங்க.
அந்த ஆகாஷ் பாக்குறதுக்கு எப்படி இருப்பான்?
அவ்வளோ சுலபமாக யாராலையும் அவனை பாத்திர முடியாது. அவனோட ஃபோட்டோஸ் கூட இல்லை. உருவம் முக்கியம் இல்லை, லட்சியம்தான் முக்கியம்னு சொல்லுவான்.
உங்களுக்கு என்ன அசைன்மெண்ட் கொடுத்திருந்தாங்க?
பரசுராம் சாரோட ஆக்டிவிட்டிஸை வாட்ச் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணோம்.
நான் ஒரு எலக்ட்ரானிக் ஸ்டூடெண்ட்டுங்கிறதுனால பாம் தயாரிக்க டெக்னிக்கல் ஹெல்ப் பண்ணோம்.
அவ எங்கே இருப்பான்னு ஏதாவது க்ளூ இருக்கா?
எனக்கு தெரியாது சார். ஆனால் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை குன்றத்தூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்துக்கு வருவான். அங்கே தான் அவன் இயக்கத்துக்கு பணம் பட்டுவாடா நடக்கும்.
இந்த இடம் தானே?
ஆமாம்,
இன்னும் வரல?
வந்துடுவான்.
இந்த பணம் சேர வேண்டிய இடத்துல பத்திரமா சேரணும். ஒரு சின்ன தப்பு கூட நடக்கக்கூடாது.
வந்துட்டா.
அவனா?
ம்,
நீ போயிடு, போ.
சார், சார் என்ன சார் ஆச்சு? சார்